இந்த நேரத்துல இந்த திராவிடம் தமிழ் தேசியம் பிரச்சனை மக்களுக்கு என்ன பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது.
மக்களுக்கு இந்த இத்தனை அறுபது ஆண்டுகளுக்கு மேலே ஆட்சியில் இருந்த திராவிட ஆட்சியாளர்கள் என்ன பண்ணியிருக்காங்க? என்ன பண்ணியிருக்காங்க சொல்லுங்கள்? எல்லாரையும் படிக்க வச்சிட்டியா? மருத்துவத்தை தரம் உயர்த்திருக்கிறியா? குடிக்க தண்ணி கொடுக்க முடியுதா? படித்தா வேலை கொடுக்க முடியுதா? படிச்சுட்டு பதினாலாயிரம் பேர் ஆசிரியர் பணிக்கு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று உட்காந்துருக்கான்னு உனக்கு பணி கொடுக்க முடியுதா? பகுதி நேர ஆசிரியருக்கு உரிய சம்பளம் கொடுக்க முடியுதா? பணி நிரந்தரம் கொடுக்க முடியுதா? போக்குவரத்து தொழிலாளர் பிடித்த பணத்தை நிலுவைத் தொகை உனக்கு கொடுக்க முடியுதா? எதுவுமே கொடுக்க முடியல. ஐநூற்றி இருபத்தஞ்சு கோடிக்கு நீங்கள் பன்னாட்டு கலைமன்றம் கட்டணும் உங்கள் அப்பாவை கடற்கரையில் கட்டிக்கிறீங்களே, என்னது? திராவிட ஆட்சியால் இந்த மக்கள் என்ன என் அக்கா என் என் தங்கச்சிகளை என் தாயை ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்த வச்சதை தவிர நீ உன் வளர்ச்சி என்ன கட்டுற? என்ன என்ன கட்டு என்ன காட்ட போறீங்க நீங்கள்? இந்த திராவிட ஆட்சியாளர்களை வீழ்த்தாமல் இந்த மண்ணில் தூய த அரசியலும் ஆட்சியும் மலர்வதென்பது சாத்தியமில்லை. திரும்ப திரும்ப ஆயிரத்தை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் அறிவிப்பாங்க. வேற என்ன செய்வாங்க? இலவச அரிசி போட்டால் தான் வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் பிழைக்க முடியுங்கிற ஏழ்மை வறுமையில் நிச்சது வச்சதை தவிர என்ன இருக்கு? பொங்கலுக்கு படி இனாம் அளக்க வேண்டிய தலைமையில் வச்சிருக்கே நீ. ஒரு தேசினத்தின் ஒரே பண்டிகை பொங்கல். காலங்காலமாக உழைக்கிறான். நூற்றி மூணு ரூபா கொடுத்துருக்கான். நூற்றி மூணு ரூபா நூற்றி மூணு ரூபாய்க்கு வக்கில்ல. ஆனால் எழுநூத்தி இருபத்தஞ்சு கோடிக்கு குடிக்க வச்சிருக்க நீ என் நாட்டு மக்களை. இந்த கொடுமையெல்லாம் ஒழிக்காம நீங்க என்ன பண்ணுவீங்க? தமிழ் தேசியம் என்ன செய்யும்னா இந்த கேடு கட்ட கேவலங்கட்ட அரசியலை ஆட்சி முறையை வீழ்த்தும். தூய அறம் சார்ந்த ஆட்சி முறையை மலர செய்யும் இந்த மண்ணில். என் முன்னவர்கள் அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் இருக்கான். அறத்தின் வழி நின்று ஆட்சி செய்த முன்னவர்கள் எங்கள் மறவர்கள். அந்த வழியில் நின்று அரசு செய்யணும்னா தமிழ் தேசிய அரசியல் மலரணும். நீ பெண்ணிய உரிமை பேசினீங்க, எத்தனை சீட்டு இந்த பாராளுமன்றத்தில் பெண்கள் கொடுத்தீங்க? இந்த சட்டமன்றத்தில் எத்தனை கொடுக்க போறீங்க? ஆனால் நூற்றி பதினேழு இடம் இருபது இடம் நாங்கள் கொடுத்து வரோமே பிரபாகரன் பிள்ளைகள், அப்படி செய்ய முடியுதா? நீ பேச்சு தான், வெறும் வெற்று வார்த்தை. அதை செயல்பாட்டில் கொண்டு வர முடிஞ்சதா? ஒரு தனி தொகுதி பொது இந்திய அரசியல் சாசனம் கொடுத்தது நாற்பத்தி ரெண்டு, பழங்குடி மக்களுக்கு ரெண்டு. அதை தாண்டி ஒரு பொது தொகுதியில் திமுக நிறுத்தியிருக்குதா? இந்த திராவிட இயக்கம் கம்யூனிஸ்ட் வாங்கி கொடுத்துருக்குது. இதே இந்த அம்மா நீங்கள் சொல்கிற சோக்கால்டு ஆரியர் ஆரிய தலைமை பார்ப்பன தலைமை என்ன ஜெயலலிதா நிறுத்திருக்காங்க. சான்று இதே பெரம்பலூரில் நான் அந்த பொது தொகுதியானவனே எங்கள் அண்ணன் ஆராசாவை நீலகிரிக்கு கூட்டிகிட்டு போனீங்க. பக்கத்தில் இருக்க பொது தொகுதியில் தளி தெளில்மலையை நிறுத்தி ஐயாவை பாராளுமன்றத்தில் ஜெயிக்க வச்சது அம்மையார் ஜெயலலிதா. தாழ்த்தப்பட்ட மக்களில் அருந்ததிய மக்களில் ஒருத்தர் ஒரு ஒரு பிரதிநிதியை தூக்கி ஐயா தனபாலை உணவுத்துறை அமைச்சராகவும் சபாநாயகரும் இருமுறையாக்கி அழகுபடுத்தினது நீங்கள் சொல்கிற ஆரிய தலைமை. மண்டல் கமிஷன்லேருந்து அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடை சட்ட வரைவை நிறுத்தி சட்ட பாதுகாப்பை பெற்றுக் கொடுத்தது நீங்கள் சொல்கிற பார்ப்பன பெண் ஜெயலலிதா. அன்னைக்கு செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு பாராட்டி கூட நின்னது இதே பெரியாரிய முதன்மை தளபதி ஐயா வீரமணி. மறுப்பீலா?
நீங்கள் என்ன பண்ணிச்சு இந்த திராவிடம்? எதுக்கு உனக்கு சமூக நீதி பேசிட்டு இருக்கிற நீ? உன் மந்திரி சபையில் எத்தனை பெண்ணுக்கு இடம் கொடுத்துருக்க? முதன் முதலாக இப்போத்தான் நீ செழியனுக்கும் அந்த கலை க கனிமொழியை கவிமொழியை வந்த மனித வள மேம்பாடுன்னு வேற அமை கயல்விழிக்கு வேற அமைச்சகம் கொடுத்துருக்கு. இது வேற திராவிட நலத்துறை அமைச்சரை தவிர வேற என்ன கொடுத்துருக்கீங்க நீங்கள்? என்ன கொடுத்துருந்தீங்க? பெருந்தலைவர் என் தாத்தன் காமராஜன், ரெட்டமலை சீனிவாசன், அயோத்தியாச பண்டிதருடைய பேரன், அந்த இவரை கொண்டு போய் நீ அறநிலைத்துறைக்கு அமைச்சராக போடலையா?
சீமானுக்கு ஆதரவா வந்து இந்த சில அமைப்புகள்லாம் வந்து நாங்க வந்து உறுதுணையா நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏர்போர்ட் மூர்த்தி தடா ரஹீம், இதை எப்படி நான் பாக்குறேன்?
மான தமிழன்லாம் தமிழன் பக்கம் தானே நிற்பான். அதில் எங்கள் அண்ணன் தடா ரஹீமும் ஏர்போர்ட்டு மூர்த்தியும் எப்பவுமே நீதியின் பக்கம் நேர்மையின் பக்கம் நின்று பேசுகிறாங்க. அதில் என்ன இருக்குது? நான் எங்கள் அண்ணன்ட்ட போய் அண்ணன் ஆதரித்து பேசுங்கன்னு சொல்லலை, அவங்களுக்கு சரின்னு படுத்து பேசுகிறாங்க. அவரால் எங்களுக்கு ஆனது என்னன்னு சொல்லுங்கள்.
சார், கருத்தியலை கருத்தியல் ரீதியா மோதாம இது போன்ற தொண்டர்கள் கூட்டத்தோட சேர்ந்து உருட்டுக்கட்டை போன்ற விஷயங்களை வச்சு அச்சுறுத்துவது போன்று இல்லையா சார்?
உருட்டுக்கட்டை ஏங்க நீங்கள் நீங்கள் வந்து வீட்டை முற்றுகிடுற நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்கு ஆர்ப்பாட்டம் தானே செய்ய வந்த ஏன் அனுமதி மறுத்தீங்க? பாமகவுக்கு எதுக்கு அனுமதி மறுத்தீங்க? அம்மா சௌமியை என்னை விடுங்க, ஒரு ஆண்மகன், அந்த அவங்கள அவ்வளோ பெரிய மனுஷியை நீங்கள் கையை பிடிச்ச தரத்தன்னு இழுத்து கொண்டு வண்டியில் ஏற்றுற நீ, அவங்க பிஜேபி மகளிர் அந்த அம்மா அம்மா அம்மையார் குஷ்பு தலைமையில் போராடினதை நீ ஆட்டு தொட்டியில் ஒண்டி அடைச்சி வைக்கிற நீ, அதுக்கெல்லாம் அனுமதி தராது நீ என் வீடு முற்றுகைக்கு எப்படி அனுமதி கொடுக்குற? எப்படி கொடுக்குறது? உருட்டு கட்டைன்னா நான் அங்கே வந்து கட்டையில் எடுத்துருந்தா அந்த மாதிரி சமைக்கிறதுக்கு பிரியாணி சமைக்கிறதுக்கு வந்த பிள்ளைகளுக்கு அங்கே போட்டிருக்க கட்டை எடுத்து வச்சு நிற்கிறான். அதுக்காக நான் வெறுங்கைன்னு கல்லறி மண்டையோட அடி வாங்கிட்டு நிற்க சொல்றியா? பிரபாகரன் மகனை அடி வாங்கிட்டு நிற்க சொல்றியா? ஏனது இது?
சார், பெரியாரை பத்தி நீங்க இவ்வளவு பேசினாலும் அவரை கொள்கை தலைவரா கொண்டு கட்சி உருவாயிட்டு தானே சார் இருக்கு.
அதுதான் இவ்வளவு பேச வைக்கிது. எந்த கொள்கையை என் தம்பி விஜய் ஏற்கிறாருங்கிறது எனக்கு விளக்கணும்ல. உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்களே. இப்போ நான் இத்தனை கேள்வி கேட்குறேன்ல, இன்னும் ஆரம்பிக்கலை, ஒவ்வொன்றா கேள்வி வைப்பேன். பெரியாரின் பெண்ணியம், பெரியாரின் சமூக நீதி, பெரியாரின் மதுவிலக்கு கொள்கை, எதுலையாவது ஒன்று. இப்போ இப்போ இப்படி பாருங்க, காந்தி ஒரு மகான், இந்த தேசத்தை காந்தி தேசம் என்று சொல்லணும். காந்தியை சுட்டு அவரே கொன்ன பிறகு இந்த நாட்டில் என்ன இருக்குது அப்படின்னு ஒரு நாள், இது ஒரு பெரியார். காந்தியை காந்தி சிலையை நாட்டில் இருக்கக்கூடாது, காந்தி சிலையை முழுக்க இடித்து நொறுக்கணும், இது ஒரு பெரியார். இதில் எந்த பெரியார் தந்தை பெரியார்? நான் பேசுகிறேன், எனக்கு ஒரு ஒரு நாலு மணி நேரம் அவகாசம் கொடுங்க, ஒரு மேடையில் பேசுகிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு பேசுகிறது ஏதாவது இருந்தால் பேசுங்க.
சார், கடந்த காலங்களில் ஜெயலலிதா வந்து கொச்சியை பத்தி பேசிய சீமான், அதனால ஈரோட்டில் வந்து அதிமுக காரங்க வந்து நாம் தமிழர் ஓட்டு போட மாட்டாங்க.
தம்பி ஓட்டு நீ போட்டால் போடு, போடலைன்னா போ. ஓட்டு அவர் அதை ஆதரித்து நம்ம ஆதரித்து கேட்டுக்கிட்டு இருக்கணா? தம்பி, இந்த தமிழ்நாட்டில் இந்திய பெருநிலத்திலே பெரும் கூட்டணி வச்சுருக்கேன் ஒரே ஒருத்தன் நான் தான். பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பாதிக்கப்பட்ட இடத்திலிருந்து வந்த மகன், ஒரு இனச்சாவிலிருந்து வந்த பிள்ளைகள் நாங்கள். எவனவன் பிரச்சனையோடு மனுவை தூக்கி நிற்கிறானோ அந்த மக்களின் மக்களின் குரல் தான் நாங்கள். அந்த மக்களோடு கூட்டணி வச்சு நிற்கிற நாங்கள் வேறு எந்த கட்சியோட ஆதரவு வேணும்? நான் தலைவர்கள் தயவுக்கு வரல, தமிழர்களின் தயவை நம்பி வந்திருக்கேன்.
தலைவர்களை இணைக்கவோ இயக்கங்களை நம்பியோ இல்லை, என் இன மக்களை நம்பி, எதிர்கால தலைமுறை தமிழ் பிள்ளைகளை நம்பி நாங்கள் களத்தில் நிற்கிறோம். எனக்கு வந்து அவர் ஆதரிப்பார், இவர் ஆதரிக்க மாட்டார், அதெல்லாம் இல்லை. ஒரு தலைவனுக்கு முதல் தகுதி எந்த மக்களுக்காக போராட வரானோ அந்த மக்களை முழுமையாக நேசிக்கணும், முழுமையாக நம்பணும். நான் என் மக்களை நூறு விழுக்காடு நேசிக்கிறேன், நம்புகிறேன், மக்களை நம்பி நிற்கிறேன். இது என்ன அளவுக்கு தோத்தவன் இந்திய அரசியல் வரலாற்றில் இல்லை உலக வரலாற்றில் உண்டா? இல்லைல்ல. ஆனாலும் தனிச்சு நிற்கிறேன் பாருங்க, அதுதான் பிரபாகரன், அதுதான் அவன் பிள்ளைய. சும்மா நீங்கள் இந்த இதெல்லாம் இதெல்லாம் தோல்விகளால் துவண்டு போகிறது, அச்சுறுத்தலால் மிரண்டு போகிறதெல்லாம் என் பரம்பரைக்கே கிடையாது. அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாது. பயம் என்பது கோழைகளின் தோழன், வீரனுக்கு எதிரி. கண்ணீர் கோழைகளின் ஆயுதம், எந்த வீரனும் எந்த மாட்டான். இது எங்கள் தலைவர் எங்களுக்கு படிப்பிச்சது. நீங்கள் இந்த படத்தை அந்த எடிட் பண்ண கொடுத்தவர அது எங்கிருந்து எப்படி எடிட் பண்ண? பதினஞ்சு வருஷமாக என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? இல்லை பல்லு வீங்கி போச்சா, பல்லு பிடிங்கிட்டு படுத்துக்கிட்டு இருந்தியா? பதினஞ்சு வருஷமாக பேசாமல் என்ன பண்ணிகிட்டு இருந்த? அப்போ இப்போ பேச வேண்டிய தேவை என்ன? நீ ஒரு ஒரு பிம்பத்தை கட்டி வச்சுருந்த பெரியார் பெரியார்னு அடி செவலை சேர்த்து விழுந்தவொடனே என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் வர. எங்கே உன் பெரியார்? நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லு. பெரியார் தமிழ் மக்களுக்கு தமிழ் இனத்தை தமிழை அழிக்க வந்த ஒரு ஒருவர் அவர். தமிழை ஆங்கிலத்தில் எழுதுங்கன்னு சொன்னாரா இல்லையா? இப்போ நீ எழுதி வச்சிருக்கியா இல்லையா? தமிழோடு ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுங்கன்னு சொன்னாரா இல்லையா? பேசுறியா இல்லையா? அப்போது தமிழை சனியன் விட்டு ஒழிங்கன்னு சொன்னவரை ஒழிப்பதான் நாம் தமிழர் கட்சியின் லட்சியம். போதுமா? போயிட்டாங்க.